வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகம் மோசடிவாதிகளோட கூடாரமாக, மோசடிகளோட கூடாரமா இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே தான் ஒரு 440 இன்ஜினியரிங் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுசும் இருக்கு. 2 லட்சம் மாணவர்கள் ஒரு வருஷத்துக்கு படிக்கிறாங்க இன்ஜினியரிங் படிப்புகள். அந்த பல்கலைக்கழகத்துல பேராசிரியர்கள் மோசடி நடந்திருக்குன்னு போன வருஷம் நம்ம புகாரை ஆதாரங்களோட வெளிப்படுத்தி ஏறக்குறைய ஒரு 7-8 மாதங்கள் ஆகுது. ஒரு வாரத்துக்குள்ள ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி அதுவும் 7-8 மாதம் ஆச்சு, இது வரைக்கும் வரல. ஆனால் இது இடையில அண்ணா பல்கலைக்கழகத்துடைய உயர்மட்ட குழு சிண்டிகேட் கூடியிருக்காங்க ஜனவரியில். ஒரு 11 பேர் நீங்கள் பார்ப்பீங்க இந்த பட்டியலில். அப்புறம் இருந்த செக்ரட்டரி கோபால் IAS உட்பட, டோட்டோடைய கமிஷனர் ஆபிரகாம் உட்பட ஒரு 11 பேர் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? அந்த சிண்டிகேட் மீட்டிங்கில் உட்காந்து சம்சா சாப்பிட்ருக்காங்க, டீ சாப்பிட்ருக்காங்க, வேற எதுவும் பண்ணலை. ஒரு 2 லட்சம் மாணவர்களுடைய அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பங்களுடைய எதிர்காலமாச்சு. அவங்க உழைச்சி போட்ட காசுல படிக்கக்கூடிய அந்த படிப்பு உருப்படியான கல்வியை கொடுத்துருக்கணுமே, அந்த பொறுப்பான இடத்துல நாம இருந்திருக்கோமே, அந்த பொறுப்பான வேலையை நம்ம செஞ்சிருக்கோமா அப்படின்னு கொஞ்சம் கூட என்ன வார்த்தையோ நீங்க போட்டுக்கோங்க, பார்த்துருக்கணுமா இல்லையா? இந்த ஃபேக்ட் ஃபைண்டிங்கை பற்றி ஒரே ஒரு வரியில இருக்கு. அதாவது forthcoming syndicate meeting for suitable ஆக்ஷன்ஸ்க்காக, டைரக்ஷன்ஸ்க்காக table பண்ணப்படும். ஃபோர்த்கமிங் வரக்கூடிய சிண்டிகேட் மீட்டிங் ஜனவரி வரைக்கும் எதுவும் பண்ணலை அப்படின்ட்டாங்க. இப்போ எப்போ டேபிள் பண்ண போறாங்க? மார்ச்சில். மார்ச்சில் டேபிள் பண்ண, ஏன் டேபிள் பண்ணணும்னா அடுத்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணணும், அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணணும், கவுன்சிலிங் இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அப்போ மார்ச்சுக்குள்ள இந்த மோசடியான கல்லூரிகள் பட்டியலை வெளியிட இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பதிவாளருக்கு தைரியம் இருக்கா இல்லையா? உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு உண்மையாவே தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கா இல்லையா? உயர்கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம்னு சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு இந்த 2 லட்சம் மாணவர்களுடைய அவர்கள் குடும்பத்தின் மீது அக்கறை இருக்கா இல்லையா? டேபிள் பண்ணுங்க. மோசடிவாதிகள் பட்டியலை டேபிள் பண்ணுங்க. ஒரு கல்லூரி பேரை இது வரைக்கும் வெளியிட்டு இருக்கீங்களா? 30 கல்லூரி 40 கல்லூரி தான், 2100 ஃபேக்கல்டிஸ், பொய் ஃபேக்கல்டிஸ், கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ். இந்த வாயிலே வடை சுடுற வேலைலாம் வேணாம் சார். ஏற்கனவே முதலமைச்சர் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாரு, நாங்கள் உயர்கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய சிறந்த கல்வியை கொடுத்துருக்கோம்னு கொஞ்சமாவது அவர் திரும்பி பார்த்துருக்கோம். உயர்கல்வித்துறை அமைச்சர் கல்வியில சிறந்து விளங்கக்கூடியன்னு சொல்றோமே, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மோசடியை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நமக்கு துப்பே இல்லையே, ஆனா நம்ம மேடையிலலாம் பேசிட்டு இருக்கோம்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் வெக்கப்பட்டிருக்கணும். வரவிருக்கக்கூடிய நம்ம சிண்டிகேட் மீட்டிங்ல இதை வெளிப்படுத்தியே ஆகணும். இதுக்கு இடையில பதிவாளர் பிரகாஷ் அவர் வேற ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறார். ஒரு 2 நாளுக்கு முன்னால செய்தியில பார்த்துருப்பீங்க. கோர்ஸ் ஃபேக்கல்டிஸ் உறுதியான நடவடிக்கை எடுக்க போறோம், பிசிக்கல் நாங்கள் போய் செக் பண்ண போறோம். யாரை சார் ஏமாத்துறீங்க? உங்க வீட்டு பசங்களை இது போற ஒரு இன்ஜினியரிங் ஒரு தரமற்ற மோசமான மோசடி பண்ணக்கூடிய ஃபோர்ஜரி பண்ணக்கூடிய தரமற்ற கல்வியை கொடுக்கக்கூடிய அந்த இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ப்பீங்களா? இல்லை நீங்க படிச்சிருப்பீங்களா? தெரிஞ்சு போய் படிப்பீங்களா? அவன் மக்கள் பணம் எங்க வேணாலும் போட்டும், எவன் எந்த படிக்காம போனாலும் சரி, சரியா எக்ஸாம் எழுதலைனாலும் பரவாயில்ல, அவன் எதிர்காலம் ஒண்ணுமே உருப்படாம போனாலும், நீ தமிழ்நாட்டு மக்கள், மாணவர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள், வேலை தேடிக்கிட்டு இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் மன ரீதியா ஒரு அன்செக்யூர் ஃபீல், ஒரு உறுதியற்ற மனநிலையை கொடுக்கறதுக்கு நீங்க தான் காரணம். 2 வருஷமா மோசடி நடந்திருக்கு, ஒரு நடவடிக்கை எடுக்கல. அந்த ஒரு இன்செக்யூர் ஃபீலை கொடுத்துருக்கிறது யாரு? உங்களால தான். நீங்க நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த கல்லூரி மோசடியில் ஈடுபட்டுச்சு. 2 வருஷம் ஆயிடுச்சு, தெரியப்படுத்துங்க. இப்போ வரவேற்கக்கூடிய கவுன்சிலிங்ல அந்த கல்லூரிகளை வெளியே அனுப்புங்க. இதெல்லாம் கூட பெரிய வேலைன்னு வச்சுக்கோங்க சார். இன்ஸ்பெக்ஷன் போனாங்கல்ல, ஒரே பேராசிரியர்களை 2 கல்லூரியில பார்த்தேன்னு சொன்னாங்கல்ல, அந்த இன்ஸ்பெக்ஷன் ஃபோர்ஜரிஸ் ஃப்ராடுங்க. உங்கள்கிட்ட அந்த லிஸ்ட் இருக்குல்ல, நடவடிக்கை எடுங்க. அந்த ஃப்ராடுங்க பட்டியலை கூட வெளியிட விரும்பலை அப்படின்னா யாரை காப்பாற்ற முயற்சி பண்றீங்க? திரும்பவும் திரும்பவும் அந்த ஃப்ராடு தன்னை நடக்கணும்னா, இல்லை எல்லாமே உங்க கட்சிக்காரவங்க எதிர்கட்சிக்காரவங்க தானே ஆண்ட இப்ப ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஏற்கனவே ஆண்ட கட்சிக்காரவங்களோட கல்லூரிகள் தான் டாப்ல இருக்கிறத பார்க்கணும். நடவடிக்கை எடுங்க. அவங்க அந்த கல்லூரிகள் பட்டியலே வெளியிடனா கமிஷன் வாங்கியிருக்கீங்களா? பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுப்போம், அது நீங்க தாராளமா எடுக்கலாம் சார். முதல்ல நீங்க அந்த கொல்லிவுட்டான மோசடியில இந்த ஃப்ராடு தனத்துல கைகோர்த்த இன்ஸ்பெக்ஷன் டீம், அந்த கல்லூரிகள், இதை முதல்ல வெளியிடுங்க. செய்திகள் எல்லாமே அண்ணா பல்கலைக்கழகத்தோட பதிவாளர் கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது இந்த வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டே தான் இருக்கிறார். எந்த தகவலை கேட்டாலும் ஆர்டிஐல கிடைக்கிறது. இப்போ அடுத்த அஃபிலியேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 25-26க்கு நாங்கள் 100% அன்காம்ப்ரமைஸ்டா பிசிக்கல் வெரிஃபிகேஷன் போடுவோம், இன்ஸ்பெக்ஷன் போகிறோம். இந்த தகவலை எப்போ வெளியிடுவீங்க சார்? நவம்பர் டிசம்பர். எப்போ? 2025 நவம்பர் டிசம்பர்ல வெளியிடுவீங்க. வருஷம் வருஷம் அப்படிதான் வெளியிடுவீங்க. அதுக்குள்ள அடுத்த வருஷம் தேர்தல் வந்துடும், அதுக்கப்புறம் மூட்டை கட்டி வச்சிருவீங்க. ஒன்று, கரப்டுங்களோட நீங்களும் கை கோத்துருக்கீங்கன்னு தான் எங்களுக்கு தோணுது. 3 முக்கியமான கேள்வி இருக்கு. ஒன்று, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயாவது Kalaiyarasan committee report Anna university சம்பந்தமா சுமார் 200 கோடி ரூபாய் முறைகேடுன்னு சொல்லப்படுது, அந்த ரிப்போர்ட்டை டேபிள் பண்ணுவாரா?
அதே போல பேராசிரியர் மோசடிகளில் ஈடுபட்ட நிறுவனங்கள் மீது நடவடிக்கை டேபிள் பண்ணுவாரா? ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரா திரு கோவி செழியன் அவர்கள் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி முறைகேடுல ஈடுபட்டவங்க பட்டியலை டேபிள் பண்ணுவாரா? வரவிருக்கக்கூடிய சிண்டிகேட் மீட்டிங்ல உயர்கல்வித்துறை செக்ரட்டரியா இருக்கக்கூடிய சமயமூர்த்தி IAS அவர்களோ, டோட்டுடைய புதிய ஆணையரா இருக்கக்கூடிய இன்னசென்ட் திவ்யா அவர்களோ இந்த மோசடி கல்லூரிகளையும் மோசடி இன்ஸ்பெக்ஷன் பட்டியலையும் சிண்டிகேட் மீட்டிங்ல டேபிள் பண்ணி வரவிருக்கக்கூடிய கவுன்சிலிங்ல இருந்து அவங்கள பாய்காட் பண்ணுவாங்களா? கவுன்சிலிங்ல இவங்களை கலந்துக்க விடாம தடுப்பாங்களா? உயர்கல்வியில மாணவர்களுக்கு தரமான கல்வியை கிடைக்கிறத உறுதி செய்வாங்களா? அந்த கவுன்சிலிங்ல அந்த கல்லூரிகள் கலந்துக்க கூடாது. தமிழ்நாட்டு உயர்கல்வித்துறை, அதுவும் இன்ஜினியரிங் படிப்புல சேரக்கூடிய மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்கும் வரை, இந்த மோசடிவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?